சிவபெருமானை கும்பிட்டால் கஷ்டம் வரும் என்பது ஒரு தவறான புரிதல். உண்மையில் அவர் நம்மிடம் உள்ள தீய வினைகளையும் தேவையற்ற ஆணவத்தையும் அழிப்பவர். அதற்கான ஒரு குட்டி கதை. முன்னொரு காலத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவர் மிகச்சிறந்த சிவபக்தர். என்ன கஷ்டம் வந்தாலும் நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே தன் வேலையை பார்ப்பார். ஆனால் அவருக்கு தொடர்ந்து சோதனைகள் வந்தது. அவரது மாடு இறந்து போனது, மழையில்லை, பயிர்கள் வாடின. இதை பார்த்த அவனது அண்டை வீட்டார், நீ இவ்வளவு சிவனை கும்பிடுகிறாயே, உனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? அவர் உன்னைச் சோதிக்கிறார், நீ ஏன் இன்னும் அவரை பிடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று ஏளனம் செய்தனர். அன்றிரவு சிவபெருமான் ஒரு முதியவர் வேடத்தில் அந்த விவசாயியின் கனவில் வந்தார். அவரிடம் ஒரு சிறிய கல்லை தந்து, இதைச் செதுக்கி ஒரு அழகான சிலையாக மாற்று என்றார். விவசாயி ஒரு உளியால் அந்த கல்லை ஓங்கி அடித்தார். கல் உடையவில்லை, மாறாக விவசாயியின் கையில் காயம் ஏற்பட்டது. ஆனாலும் அவர் விடாமல் அடித்துக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு முறை அடிக்கும் போதும் அவருக்கு வலித்தது, வியர்த்தது. ஏன் சிவபெருமான் எனக்கு இந்த வேலையை தந்தார்? இதனால் எனக்கு காயம் தான் மிஞ்சுகிறது என்று அவர் ஒரு கணம் கூட நினைக்கவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த கல் ஒரு அழகான லிங்கமாக மாறியது. அப்போது சிவன் அவர் முன் தோன்றி, பார்த்தாயா, அந்த கல்லைச் சிலையாக மாற்ற நான் கொடுத்த ஒவ்வொரு அடியும் உனக்கு வலியாக தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த அடிகள் தான் தேவையற்ற பகுதிகளை நீக்கி உனக்குள் ஒரு அழகான தெய்வத்தை உருவாக்கியது என்றார். சிவன் கஷ்டத்தை தருவது நம்மை தண்டிக்க அல்ல, நம்மிடம் இருக்கும் கர்ம வினைகளை, தேவையற்ற கல் துண்டுகளை நீக்கி நம்மை ஒரு முழுமையான மனிதராக, சிலையாக மாற்றுவதற்குத்தான். தங்கம் நெருப்பில் வெந்தால்தான் ஆபரணமாகும், கல் அடிபட்டால்தான் சிலையாகும். நாமும் சில போராட்டங்களை கடந்தால்தான் பக்குவப்பட்ட மனிதர்களாக முடியும். சிவன் அபிஷேக பிரியர் மட்டுமல்ல, அவர் பக்த ரட்சகன். உங்கள் பக்தியில் உறுதியாக இருங்கள், அந்த ஈசன் உங்களை கைவிடமாட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு வேறு ஏதேனும் ஆன்மீக சந்தேகங்கள் அல்லது இது போன்ற கதைகள் வேண்டுமா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். கதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.